ஹாய் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், ஜெர்மனில் இன்றைக்கி கண்ண நாளை பிறகு ஐஸ் கொட்டி கிடக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நாளைக்கு பிறகு ஐஸ் இப்படி பெருசாக கொட்டி கிடக்குது. இந்த வருஷம் கொட்டவே இல்லை, ஆனால் இப்போ கொட்டி இருக்குது. எல்லாம் வெள்ளை வெள்ளி ரெண்டாக இருக்குது. அதோட முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த கார், இந்த கார் ஃபுல்லாக ஸ்னோவால் மூடப்பட்டு போயிருக்கிறாங்க ஐஸால். எப்படி இருக்குது கார் பார்த்தீங்களோ? இப்படி தான் ஜெர்மனில் ஸ்னோ கொட்டினா இருக்குது. இது காணாது ஸ்னோ, என்ன கொட்டே இல்லை, கொட்டி கொண்டா இருக்குது, ஆனால் காணாது உண்மைக்கு. இது வெறும் வெறுமனே இது கொஞ்சம் சொட்டு தான் கொட்டி இருக்குது. கொட்டுறதுக்கு என்ன இவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும். இது பூ போலாம் இருக்கும். இப்போ கொஞ்சம் இறுக வலிக்கிட்டால் தான் க பிடிச்சிடும், காரில் பிடிச்சிடும், இப்போ இந்த வராது, ஒட்டி கொண்டு நிற்கும். இப்போ வந்து பூ போல் இருக்கிறபடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பூ போல் இருக்கிறபடியாக டக்குண்டு தட்டி விடலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது மட்டும் இல்லை, இந்த ரோட்டில் நிற்கிற கார் எல்லாமே அப்படி தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இது இல்லை, இது மதில் இல்லை, இது வந்து மரம். மரத்துல எல்லாம் அப்படி ஐஸ் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த வேனையும் பாருங்கள், வேனில் ஃபுல்லாக ஐஸ் தான் பிடிச்சிருக்கு. நார்மலாக துடைச்சி விடலாம். இரு இறுகையில் ஐஸ் ஐஸ் இறுகினா தான் கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்குது. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தோட்டம், தோட்டத்தில் இந்த வருஷத்துல எல்லாம் செய்தாச்சு அறுவடை. இனி அடுத்த வருஷம்தான், அடுத்த வருஷம்னா இனி இந்த வருஷம்தான் சம்மருக்கு நாலாம் மாதம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் ஃபுல்லாக ஐஸாக தான் இருக்குது, வெள்ளை வழி ரெண்டாக இருக்குது. இப்படித்தான் இருக்கும் ஜெர்மன். இன்றைக்கு ஃபுல்லாக தொடர்ந்து கொட்டிச்சுன்னு சொன்னால் சரியா சரியான உயரத்துக்கு வரும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா சாதுவாக தான் கொட்டி இருக்குது. அது சாதுவாக கொட்டினது பிறகு கனநாளை பூரா கொட்டி இருக்குது. இந்த வருஷத்தில் இப்போ தான் முத முதலாக கொட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மரம் கீழே புல்லு தான் இருக்குது, புல்லெல்லாம் மூடி போய் தான் இருக்குது. இப்போ நான் வெளியால் போகிறேன். இதுக்கு இந்த காரை க்ளீன் பண்ணிட்டு தான் போகணும். இது இப்படி வெள்ளை இது ஐஸ் இதாக வரும். பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா வெள்ளை பூ மாதிரி இருக்கும். கண்ணாடியை அப்படி சும்மா சிம்பிளாக துடைக்கலாம். ஏன்னு சொன்னால் இதில் வந்து பிடிக்கல, காயை வலிக்கிட்ட தான் கொஞ்சம் இறுகி பிடிக்கும். பார்த்தீங்கன்னா சிம்பிளாக போயிடும்.
பார்த்தீங்கன்னா சிம்பிளாக துடைச்சாச்சு. இது வந்து சைட் பை கண்ணாடியும் துடைக்கணும். போலீஸ்காரன் பிடிச்சா பிரச்சனை. அதே மாதிரி சினோக்குள்ளே ஓடுறதுக்கு ஒரு டயர் போடணும், மாற்றணும். இங்கே ஜெர்மனில் சம்மருக்கு ஒரு டயர் மாற்றணும், அது ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை. அதே மாதிரி சப்பாத்தும் சம்மருக்கு கொண்டு போடணும், விண்டருக்கு கொண்டு போடணும். இது பார்த்தீங்கன்னா பின்பக்கம் ஃபுல்லாகவே மூடிட்டுது காரு. ஐஸ் கா ஸ்னோ காலத்தில் சரியான கஷ்டம் தான் கார் வழியால் எடுக்கிறது. இப்போ நான் கார் எடுக்கணும், பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. வழியால் எடுக்கணும். அது ரோட் அண்டபடியாக கரைஞ்சிட்டுது. அதோடு பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து முதலாவது இந்த ரோட்டில் இருக்க அந்த ஐஸை வந்து கூட்டணும். ஏன்னா நாங்கள்லாம் கூட்டணும், இந்த வீட்டுக்காரர் தான் கூட்டணும். எந்த வீட்டில் இருக்கணுமோ அவே தான் கூட்டணும் ஜெர்மன் சட்டப்படி. எந்த இதால் யாரும் வலைக்கு விழுந்தால் இந்த வீட்டுக்காரருக்கு தான் பிரச்சனை. அது நான் இதில் கூட்ட போகிறேன்னு எல்லாத்தையும் அக்கா. இதை பார்த்தீங்கன்னா இந்த தொங்கல்லேருந்து இந்த தொங்கல் வரைக்கும் நாங்களாம் ஐஸ் வலிக்கணும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இதால் ஒரு பிரச்சனை வரும். இதனை உருகாதபடியாக வலிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இறுகிச்செண்டா வலிக்கிற சரியாக கஷ்டம். அதோட ஃபேரமாக கிடக்குதுன்னு சொன்னீங்கன்னா இந்த ஒற்றை கையால் தூக்கிறபடி தூக்கலாம் இருக்குது.
அதே மாதிரி இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஃபேமிலி இருக்குது. இதில் நாங்கள் மாறி மாறி வலிக்கணும். ஒவ்வொருத்தரும் வந்து அவன் வீட்டுக்கு முன்னால் இருக்கிறத அவை தான் வலிச்சு உப்பு போடணும். ரோட்டில் வந்து அந்த அரசாங்கம் வந்து போடும் ஸ்டட்டால். இப்படி வாசலில் வந்து நாங்களாம் செய்யணும். இப்போ இப்போ நான் செய்தால் இப்போ கொஞ்ச நேரத்தால் சின்ன கொட்டிச்சுருந்தா மற்ற ஃபேமிலி வந்து செய்யும். இப்படி மாறி மாறி செய்யணும். அப்படித்தான் இந்த சட்டம். இப்போ ஓரளவுக்கு வலிச்சாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஐஸ்லாம் வலிச்சிட்டேன். சரியான குளிர், மூச்சு வாங்குது. இப்படி தான் வலிச்சு போடுறோம் ஒவ்வொரு முறை சின்ன கொட்டை கொட்டை கொட்டை. ஓகே, இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்கும் நன்றி. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் நிறைய வீடியோ போடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.